கைஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம மதன் பாபு அவர்கள் இறந்தது வந்து சோஷியல் மீடியாவை வந்து ஸ்தம்பிச்சு போய் கிடக்குது அப்படின்னு சொல்லலாம். அந்தளவுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு செம்மையான ஒரு லெஜெண்டு, சூப்பரான ஒரு ஆக்டரு. அவர் நடித்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு வெற்றி கொடுத்துருக்காரு எல்லா படத்துங்களையுமே. ஸோ ஒரு ஆக்டர் பார்த்தீங்கன்னா காமெடி பண்ணால் சிரிப்பு வரும், ஒரு ஆக்டர் பார்த்தீங்கன்னா காமெடி பண்ணால் கூட சிரிப்பு வராது. ஆனால் மதன் பாபு அவர்களை பார்த்தீங்கன்னா காமெடி பண்ணுறதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா சிரிப்பு வந்துடும். அந்தளவுக்கு ஒரு பயங்கரமான ஒரு ஸ்மைலிஸ்டான ஆக்டர். அவர் சிரிப்புக்கு பேர் போனவர் அப்படின்னு சொல்லலாம். அந்தளவுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பயங்கரமான ஒரு பர்ஃபார்மராக இருந்தார். ஸோ அவர் பார்த்தீங்கன்னா இப்போ ரீசெண்டாக நிறைய டெலிகாஸ்ட்லாம் வந்து பண்ணிட்டு இருந்தார். சன் டிவியில் பார்த்தீங்கன்னா அசத்த போவது யார் அப்படின்ற ப்ரோக்ராம் பார்த்தீங்கன்னா பயங்கரமான பேர் போனவர் அப்படின்னு சொல்லலாம். அந்த ப்ரோக்ராம் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக வந்து செலிப்ரேட் பண்ணி எல்லாருமே வந்து என்ஜாய் பண்ணி டிவியில் பார்த்துட்டு இருந்தோம். அந்தளவுக்கு இருந்த ஒரு செமையான ஒரு ப்ரோக்ராம் கைஸ், அது எல்லாத்துக்குமே தெரியும். ஸோ அந்த ப்ரோக்ராம் பார்த்தீங்கன்னா அவர் பர்ஃபார்ம் வந்து பண்ணிட்டு இருந்தார். இப்போ பார்த்தீங்கன்னா சில நாளாக வந்து உடம்பு சரியாக இருந்திருக்காரு. இப்போ பார்த்தீங்கன்னா மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு உயிரிழந்துட்டு இருக்காரு. ஸோ அவர் பார்த்தீங்கன்னா காலமானது வந்து பயங்கரமான ஒரு துயரமான சம்பவம். இதை பற்றி சூப்பர் ஸ்டார் வந்து அவரோட பேஜில் போஸ்ட் போட்டிருக்காரு. அதில் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழ் சினிமாவுக்கு ஒரு மிகப்பெரிய இழப்பு இவர் இறந்தது. இவர் இழப்பை வந்து ஈடுகட்டவே முடியாது. இந்த மாதிரி ஒரு பர்ஃபார்மரை வந்து பார்த்ததே கிடையாது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு கைஸ். ஸோ இவர் இழந்ததை பார்த்தீங்கன்னா இவரை பார்த்தீங்கன்னா தமிழ் சினிமா இழந்துருச்சு, இதை வந்து ஈடு கட்டவே முடியாது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு கைஸ். இதை பற்றி உங்கள் ஒப்பீனியன் என்ன அப்படின்றது கமெண்ட் பாக்ஸில் மறக்காம மென்ஷன் பண்ணுங்க. நெக்ஸ்ட் ஒன் இன்ட்ரெஸ்டிங் பண்ணுறேன். Thank you friends.